ஹாய், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி வாசலில் சாணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி ஊற வச்சுட்டு பருப்பு வேக வச்சுட்டு டீ போட்டிருந்தேன். எப்பயுமே டீ போடுவோமான்னா ரெகுலராக போட மாட்டோம், அப்பப்போ போடுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து டீ ஆற்றி வச்சதுக்கப்புறமா எப்படியும் கண்டிப்பாக ரெகுலராக ஒரு டம்ளர் டீ தரைக்கு போயிடும். அதனாலேயே எனக்கு கீழே ஊற்றிடுவாங்க, கீழே ஊற்றிடுறாங்க. அதனாலேயே வைக்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னைக்காவது அவங்களா வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா மட்டும் பால் வாங்கி டீ போட்டு கொடுத்துருப்பேன். ஈவினிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி டீ அதிகம் வைக்க மாட்டோம், எப்பயாவது தான் வைப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையலுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து சாம்பார் வச்சுட்டு புதினா கொத்தமல்லி போட்டு துவையல் அரைச்சிருந்தேன். இதுதான் பசங்களுமே இன்றைக்கி ஸ்கூலுக்கு லஞ்சாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களெல்லாம் கிளப்பிட்டு சாப்பாடெலாம் பேக் பண்ணியிருந்தேன். சாப்பாடு வந்து தம்பி வந்து எப்பயும் போல் தனித்தனியாக எடுத்துகிட்டு போயிட்டான். என்றைக்காவது ஒரு நாள் அவன் கிளறி எடுத்துகிட்டு போவான். பாப்பாவுக்கு வந்து புதினால கிளறி வச்சுருங்கம்மா அப்படின்னு சொன்னால் அதனால் கிளறி ரெடியாக எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு ரெகுலராக கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் விளக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டைலரிங் ரூமுக்கு போயிட்டு என்னோடய டைலரிங் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Geethasaraswathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.